பார்க்கல நாங்க. அப்ப எங்க வீட்டுல சின்ன பையன் ஒருத்தன் தான் வந்து கதவை திறந்தான். திறந்தோடனே அவங்க தொழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றான். சொல்லி கேட்காம மறுபடியும் மறுபடியும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அவங்க இது பண்றாங்க.
சொல்லி கேட்காம
அப்புறம் கதவை வந்து அந்த அந்த தொழுகைக்கு முடிஞ்சுன்னா பக்கத்துல இருந்து ஒரு ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க ஓடி வந்து உங்க பையனை இந்த மாதிரி அடிச்சு, வடநாட்டுலதான் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு பிஜேபிக்குனால.
இது அவங்க அம்மா கொடுக்கக்கூடிய வாக்கு மூலம் கதறாங்க.
இப்ப நம்ம தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி நடக்குது. அது என் வீட்டுக்குள்ளேயே நடக்குது. இந்த தமிழக முதல்வர் ஐயா எனக்கு பார்த்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு வழி காட்டணும், காட்டுவீங்கிற நம்பிக்கையில தான் என்னோட கோரிக்கையை நான் உங்ககிட்ட சொல்றேன்.
இது அவங்க மயன்.
பார்த்தா அந்த மாதிரி தெரியவே இல்லை. இது சிறுபான்மைக்கு அரசு, இங்க சிறுபான்மை வாழ முடியுமானேங்கிறதே ஒரு டவுட்டா தான் இருக்குது. இது இது இவ்வளோ நாளா வந்து நார்த் இந்தியால அந்த மாதிரிலாம் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குமே அந்த இது வந்துருச்சு. இது இனி இப்படியே விட்டோம்னா நாளைக்கு வந்து இங்க இருக்கிற இங்க தமிழ்நாட்டுல எந்த முஸ்லீம்ஸுமே வாழ முடியாது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, கோயம்புத்தூர் சங்கனூர் பகுதியில் உள்ள தொட்டிக்கார வீதியில ஒரு இஸ்லாமிய பெண்மணி, ஆமினாங்கிற இஸ்லாமிய பெண்மணி தங்களுடைய வீட்டில் தொழுது கொண்டிருக்கும் போது ஒரு சின்ன பையன் வீட்டில இருந்து ஓடியாடுறான். ஏன் ஓடியாடுறான் அப்படின்னா, வெளியில இருந்து கதவை தட்டி கொண்டு இந்த பிஜேபி சன் பரிவார ஆர் எஸ் எஸ் கும்பல் என்ன செய்யறாங்கன்னா, அண்ணாமலைக்கு ஓட்டு கேட்டு, இந்த அண்ணாமலை தான் பாங்கு சத்தம் சொல்லும் போது அப்படியே பிரச்சாரத்தை நிப்பாட்டுற மாதிரி ஆக்ஷன் பண்ணார் ஒரு ஊர்ல, ஞாபகம் இருக்கா? அப்ப இந்த ஆக்ஷன் பண்ண ஆக்ஷன் கிங் அண்ணாமலை, அந்த அண்ணாமலைக்காக கோயம்புத்தூர்ல முப்பது இருபது முப்பது குண்டர்கள் இந்த ஆர் எஸ் எஸ் சன் பரிவார கும்பல்கள் ஓட்டு கேட்டு சொல்லும் போது உள்ளே வந்து தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த சின்ன பையன் ஓடியாந்து தொழுதுகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றான். தொழுதுகிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, ஜெய் ஸ்ரீராம் சொல்லு என்று சொல்லி இந்த சாக்கடை சங்கி சனியன்கள் கத்தி இருக்கிறார்கள். கத்தி இருக்கிற உடனே அவங்க மயன் ஆசிக்கு வெளியே வந்து என்னன்னு இதை கேட்க போறான், ஏன் இப்படி செய்யறீங்க, தொழுதுகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றோம்ல, இபாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர்களை இந்த அளவுக்கு இலக்காரமாக கோயம்புத்தூர்ல, இது உத்தரப்பிரதேசம் அல்ல, மத்திய பிரதேசம் அல்ல, இது வந்து மோடி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நாடு என்று இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, நாங்கள் இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்கள் என்று இன்றைக்கு திமுகவும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. காவல்துறை எல்லாம் வந்து இன்னைக்கு காவித்துறையாக மாறக்கூடிய அளவிற்கு நல்ல காவல்துறை அதிகாரிகள், கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள். அந்த காவல்துறை அதிகாரிகளை நம்ம குறை சொல்லல. அப்ப இந்த மாதிரி சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சொல்லி கொண்டிருக்கும் போதே அந்த ஆசிக்குங்கிற பையனை போட்டு அடிக்கிறாங்க. அவங்க அம்மா என்ன செய்யறாங்கன்னாக்க வெளியில வர்றாங்க. வெளியில வந்து அவங்க சொல்றாங்க, தகவலை சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க பையனை போட்டு அடிக்கிறாங்க என்று சொன்ன உடனே வெளியில வந்து பார்த்தா புள்ளைய போட்டு அடி நச்சு எடுத்திருக்கிற அந்த தாய் அழுகிறார்கள், கதறுகிறார்கள், கெஞ்சுகிறார்கள். அப்ப அடியையும் வாங்கி எங்களை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி, எங்களை அவன் அடிச்சு, இவங்க முப்பது பேரை அந்த பையன் அடிச்சானா, அடிச்சிட்டான்னு சொல்லி என்ன செய்யறாங்க அப்படின்னாக்க கவுண்டம்பாளையம் ஸ்டேஷன்ல போய் அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்ப இவங்க மேல வழக்கு தொடர்ந்து, அதாவது இந்த பையன் மேல அடி வாங்கின இப்ப பாதிக்கப்பட்ட பையன் மேல ஸ்டேஷன்ல வழக்கு தொடர்ந்து நான் பெயிலபிள் செக்ஷன் போட்டு என்ன செய்யறாங்கன்னா இவரை ரிமாண்ட் பண்ணி உள்ள வச்சிடுறாங்க.
ஏண்டா அடி வாங்கினது இவரு, அடிச்சவங்க இந்த சங்பரிவார கும்பல்கள் அவங்களுக்கு சாதகமாக இன்னும் சொல்ல போனா ஹோட்டல்ல சாப்பாடை எங்களுக்கு சாப்பாடு வாங்கித்தாங்க என்று சொல்லி காவலர்கள் கெஞ்சி கேட்டு அவர் நல்ல புள்ள மாதிரி த தடவி கொடுத்து அவங்கள்ட்ட சோத்தையும் வாங்கி தின்னுப்புட்டு சாப்பிட்டு புட்டு அந்த பையன் அவங்களுடைய அண்ணன் ஆதாரத்தோடு சொல்கிறான். அப்படி சாப்பிட்டு புட்டு இந்த மாதிரி வந்து செஞ்சு அவனை உள்ள தள்ளி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இப்ப இந்த கோயம்புத்தூர்ல உள்ள காவல்துறை என்ன செய்யறது? பொய் வழக்கு பதிவு செய்து அவரை உள்ளே தள்ளி இருக்கிறார்கள். அப்ப இவர்களுக்கு சட்டப்படி நீங்கள் பாடம் கற்பிக்க வேண்டும். இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே இப்படின்னா ஆட்சிக்கு வந்தா என்ன, இவர்கள் அவர்களுடைய மார்க்கத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப மத வெறிக்கும் மத பிடிப்பிற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அப்ப இந்த மத வெறியர்கள் எங்கேயோ நடக்குதுன்னு நீங்க நினைச்சீங்க. இங்க பாருங்க, இப்ப வந்து என்ன ஆயிப்போச்சு தமிழகத்துல இன்றைக்கு இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி செஞ்சாங்கன்னா ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வாங்க? இதை யாரு சொல்றா அப்படின்னா சினேகாங்கிற சட்டக்கல்லூரி மாணவியும் இதை பதிவு பண்றாங்க. இப்படியான ஆட்கள் வந்து இந்த மாதிரி அவன் படிக்கக்கூடிய பையன் படிக்கக்கூடிய பையனை இவங்க வந்து வழக்கு பதிவு செஞ்சு உள்ளே தள்ளி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப ஸ்டாலின் பிரச்சாரத்துல பேசுறாரே, இந்த கட்சியை வளர்த்ததுக்கு அதிகமான காரணமே இஸ்லாமியர்கள் தான், நாங்க இஸ்லாமியர்களுக்கு நிறைய பண்ணியிருக்கோம், கொண்டிருக்கோம், செஞ்சிருக்கோம் என்று சொல்லி ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார்கள். அந்த ஸ்டாலின் அவர்களுக்கு தான் தாயார் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இனிமே இந்த நாட்டுல வந்து எப்படி வாழ்றது, வாழ்வதற்கு கடுமையாக இருக்கிறது. இந்த கோயம்புத்தூர் என்பது குண்டுவெடிப்பிற்கு பிறகு ஒரு பதட்டமான ஒரு ஊராகவே கருதப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆர் எஸ் எஸ் சங்பரிவார கும்பல்கள் அங்க வந்து கொஞ்சம் கூடுதலா இருக்கிறாங்க. அப்ப இந்த கோயம்புத்தூர் பகுதியில ரொம்ப செக்யூராவில இருக்கணும். அப்ப காவல்துறை பாருங்க எப்படி வார்த்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த பிஜேபிக்கு சப்போர்ட்டா இந்த மாதிரி காவல்துறையை வந்து பொய் வழக்கு பதிவு பண்ணாங்க அப்படின்னா காவல்துறை மேல் சட்டம் பாய வேண்டும். இந்த காவி சங்பரிவார கும்பல்களை புடிச்சு சிறையில் அடைக்கணும், தக்க பாடம் கற்பிக்க வேண்டும். நீங்க இந்த நோன்பு இபாதத்துகளை இருக்கக்கூடிய இந்த நோன்பு மாசத்துல போய் இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் நோன்பு இருந்தார்கள் என்று சொன்னால் எவன் சண்டைக்கு வந்தாலும் சண்டை போடக்கூடாது. நான் நோம்பாளி என்று சொல்லுங்கள், ஏன்னா நான் நோன்பு பிடிச்சிருக்கிறேன். அப்ப இந்த மாதிரி சண்டை சச்சரவு இது போன்ற திட்டுறதெல்லாம் வந்து இந்த ஒரு மாதம் நல்ல கரெக்டான விஷயமா இருந்தா அவர்கள் வரம்பு மீறினார்களே ஆனால் அதே அளவுக்கு நீங்கள் வரம்பு மீறி கொள்ளலாம் என்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு சொல்கிறது. சட்டத்துக்கு உட்பட்டு நாங்கள் எந்த அளவிற்கு வரம்பு மீற முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வரம்பு மீறுவோம். சட்டத்துக்கு உட்பட்டு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுவோம், அவன் திட்டுனா நாங்க திட்டுவோம். அப்ப அந்த மாதிரி உள்ள அந்த மார்க்கத்துல ஒரு மாதம் அமைதியையும் சாந்தியும் சமாதானத்தையும் மன அமைதியையும் தேடி இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தி நோன்பிருந்து என்ன செய்வாங்க? இன்னும் சொல்ல போனா கஞ்சி காய்ச்சையில கூட கறி கஞ்சி போட்டா நல்ல ருசியா இருக்கும்.
கறிக்கஞ்சி போட்டா நல்ல ருசியா இருக்கும், மாட்டுக்கறி மாட்டுக்கறி எல்லாம் போட்டா. இந்துக்கள் இந்து சொந்தக்கள் வாழக்கூடிய பகுதியில இந்த மாதிரி காய்கறி கஞ்சி காய்ச்சுவாங்க. கறி கஞ்சி காய்ச்சினா அவங்க குடிக்க மாட்டாங்க, எல்லாரும் வந்து நோன்பு கஞ்சி வாங்குவாங்க. அப்படி நல்லிணக்கத்தோடு, இன்னும் சொல்ல போனால் இஸ்லாம் தடை செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்ன செய்வாங்கன்னாக்கா, இவர்கள் நூறு பேர் இருநூறு பேர் கோயிலுக்கு நடந்து போவாங்க, காலில் தண்ணி அடிப்பாங்க. இஸ்லாத்துக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. அப்ப காலில் தண்ணி அடிப்பாங்க. அவர்களுக்கு கோயிலுக்கு நடந்து போறவங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க, சாமிகளுக்கு பழங்கள் கொடுப்பாங்க, தண்ணி பாட்டில் கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனா சாமியை நடந்து போகும்போது ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ இஸ்லாமியர்கள் செய்தார்கள் என்று சொன்னால் உடனே வழி விடுவாங்க. உடனே வழிவிட்டு நீங்க உங்க பாத யாத்திரைக்கு போங்க, பயப்பட தேவையில்லை. அந்த சாமிகளே சொல்லிட்டு போறாங்க, நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பா இருந்தீங்க, வழி விட்டீங்க. அப்ப கும்பலாக வந்தா இவங்க என்ன பண்றாங்க, முப்பது நாற்பது பேர் வந்தாங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் சொல்லு என்று சொல்லி இழுத்து போட்டு அடிக்கிறார்கள். ஆனா இஸ்லாமியர்கள் கும்பலாக இருந்தால் இந்து சொந்தம் நடந்து போகும்போது வழி விடுறாங்க. அந்த அளவுக்கு தான் இங்கே நல்லிணக்கம் பேணப்படுகிறது. அப்ப அப்படி இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மத்தியில இஸ்லாமியர் பாருங்க, இஸ்லாமியர்கள் கும்பலா இருந்தா எப்படி நடக்கிறா நடந்துக்கிறாங்க இந்து சொந்தங்கள்ட்ட. இந்து சொந்தங்கள் நல்லவங்க தான், அவங்கள மாற்று கருத்துல. ஆனா இந்துத்துவா இருக்கிறார்களே இவர்கள் விஷ கிருமிகள். இவர்கள் கும்பலா பத்து இருபது பேர் வந்து ஓட்டு கேட்க போகும்போது இந்த அண்ணாமலைக்கு தான் நாங்க சொல்லிக் கொள்கிறோம், இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான ஒரு கட்சி இந்த கட்சி, எந்த பாதிப்பும் தராது என்று சொல்லி தம்பட்டம் அடிக்கக்கூடிய இந்த அறவேக்காடு ஆட்டுக்குட்டிகளை பார்த்து நாங்கள் கேட்கிறோம், இதுதான் நல்லிணக்கமா, நல்லி நுணக்கமா? இது இதான் நுணக்கமா இணக்கமா? ஒருத்தரை வம்பு பண்ணி ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி, அப்ப காவல்துறை எப்படி இருக்கிறாங்க பாருங்க. மக்களை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்க நோன்பு வைத்திருக்கிறார்கள் நீங்க நினைக்காதீர்கள். ஆனால் ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் களத்தில் இறங்கி போராட்ட களத்தில் ஆர்ப்பாட்ட களத்தில் இறங்கினார்கள் என்று சொன்னால், இந்த காவல்துறைக்கு எதிராக சட்ட ரீதியான போராட்டங்களை கையில் எடுத்தார்கள் என்று சொன்னால் உங்களை சட்டையை கழட்டிடுவாங்க. அடுத்து உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பர் பண்ணலாம். ஆனா நீங்க உங்களுடைய உங்களைய வந்து எங்கேயுமே வந்து வேலை செய்ய விட முடியாம அனைத்து மாவட்டங்களிலும் இந்த பொய் வழக்கு போட்ட இந்த அதிகாரிகளுக்கு எதிராக நீங்கள் வழக்கு பதிவு செய்யுங்கள் என்று இஸ்லாமிய இயக்கங்களுக்கு அழைப்பு கொடுத்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அதிகாரிகள் நீங்க தாங்க மாட்டீங்க. எல்லாருக்கும் சட்டம் தெரியும், இஸ்லாமிய சொந்தங்களுக்கு சட்டம் தெரியாது நினைக்காதீங்க. எப்ப பார்த்தாலும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் கொடி பிடிப்பாங்க, மக்களை தட்டுவாங்க, கத்திட்டு கிளஞ்சிருவாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த இந்திய அரசியல் சாசன சட்டம் வழங்கிய அடிப்படையிலே நாங்கள் அமைதியான முறையிலே போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம், ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த சட்டத்தை சரியான முறையிலே இஸ்லாமியர்கள் கையில் எடுத்தார்கள் என்று சொன்னால் நீங்கள் காவல்துறை அதிகாரிகள் உங்களுக்கு தான் வேலை அதிகம். உங்களை போட்டு பாடாப்படுத்தி நீங்க கோர்ட்டு வாசல், நீங்க ஸ்டேஷனுக்கு நீங்க ஏறி இறங்கி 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 யாகா தெரியாம நம்ம பொய் வழக்கு போட்டுட்டோமே என்று சொல்லி நீங்கள் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை சின்னாபின்னமாகிவிடும் என்பதை இதன் மூலமாக சொல்லிக் கொள்கிறோம். கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மு க ஸ்டாலின் அவர்கள் இதை கவனிச்சு நீங்க பாதுகாவலன்னு இப்ப நிரூபிக்கணும்.
நீங்க மேடைகள்ல பேசுறீங்க, பாஜக வரவிட மாட்டோம், பாஜகவுக்கு எதிராக நிற்போம், இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலாக இருப்போம் என்று சொல்லி நீங்கள் மேடைகளில் முழங்குகிறீர்கள். அந்த முழக்கத்தை களத்தில் நீங்கள் காட்ட வேண்டும் என்பதை மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் சொல்கிறோம். இஸ்லாமிய சொந்தங்கள், இதை இப்படி விட்டீங்கன்னாக்கா நாளைக்கு வந்து எங்கும் சுத்தி ஏன் பேர் முத்திங்கிற கதையா உங்கள் பகுதிகளிலும் நடக்கும். அங்க நடக்கிறது, இங்க நடக்கிறது, உத்தரப்பிரதேசம் நடந்துச்சு, மத்திய பிரதேசம் நடந்துச்சு, குஜராத் நடந்துச்சு, இப்ப கோயம்புத்தூர் நடக்குது, நாளைக்கு உங்களுடைய பகுதிகளிலும் நடக்கும். இவர்கள் பிரச்சாரத்துக்கு செல்லும்போது மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. ஆகையால இதை இப்படியே விடாம சட்ட ரீதியாக எந்த அளவுக்கு எடுத்து கொண்டு செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கொண்டு சென்று அந்த மக்களுக்கு சரியான நீதியை வழங்குமாறு மூலம் கேட்டுக்கொள்கிறோம். வாஹிரவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.